ஹாய் கைஸ், இதுதான் நாட்டி மாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஏர் ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். அப்படியே பார்த்தீங்கன்னா புளியா மரம் இருக்கும். இந்த காலத்தில் புளியா இங்கே பழம் வந்து விடும். அதை எல்லோரும் எடுத்து எல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க. இதுதான் பசுமாடு. இது நிறையா நம்மளுக்கு வந்து உரம் போடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு இருக்குது. பாருங்கள், செம்மறி ஆடு எல்லாம் கட்டி போட்டு எல்லாம் அவங்கவுங்க வயலில் வேலை செய்ய போயிருக்காங்க. நாட்டி மாடு எல்லாத்துக்கும் புல் போட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க விளையாட போயிருக்காங்க, அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேவல் இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய சேவல், கோழி, ஆடு, மாடு, செம்மறி ஆடு, அப்புறம் நாட்டி மாடு, பசு மாடுன்னு சொல்லிட்டு வளர்ப்பாங்க இந்த ஏரியாவில். இதை ஏரிக்குடி. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசுல பார்த்துருக்கீங்க, இல்லை மேய்ச்சிருக்கீங்க, மேய்ச்சவங்கள பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.